தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவின் வழியாக நம்ம பார்ப்ப இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்குரிய வெற்றி தரும் தெய்வ வழிபாடுகள் பகுதி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவுக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள் எனக்கு கிடச்சிச்சு. நிறைய பேர் வந்து எங்களுக்கு தெளிவு கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் நிறைய பேர் கூப்பிட்டு பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க நிறைய பேருடைய கேள்வி, இதை கொஞ்சம் நீங்கள் எங்களுக்கு விரிவாக தெளிவாக மிஸ்டிக் ஐயாட்டிருந்து நீங்கள் அந்த கற்றுக்கிட்ட அந்த விஷயத்தை எங்களுக்கு பதிவாக கொடுத்தீங்கன்னா இன்னும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும், ஐயாவுடைய புகழும் பேரும் மேலும் மேலும் பரவும், நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதனுடைய விளைவாக இப்போ வந்து நம்ம வந்து பகுதி ரெண்டு, பகுதி மூணு, பகுதி நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியாக பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது நமக்குரிய வெற்றி தரும் தெய்வ வழிபாடுகளில் பகுதி ரெண்டில் நம்ம பார்க்க போகிறது கணபதி வழிபாடு. கணபதி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். கணபதி வழிபாடு எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடைகளை நிவர்த்தி செய்வது. தடை, அது என்ன தடையாக வேண்டாலும் இருக்கட்டும், உங்களுக்கு படிப்புக்கு ஒரு தடையாக இருக்கட்டும், வியாபாரம் தொழில் செய்கிறதுல உள்ள தடையாக இருக்கட்டும், நம்மளுடைய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான தடையாக இருக்கட்டும், எந்த தடையாக இருந்தாலும் தடைகளை நிவர்த்தி செய்வதற்காக நம்ம முதல்ல வழிபாடு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணபதி வழிபாடு. இப்போ கணபதி வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா எனக்கே குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தி ரெண்டு விதமான கணபதி வழிபாடுகள் வந்து எனக்கு என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. முப்பத்தி ரெண்டு விதமான கணபதி வழிபாடுகள். கணபதி வழிபாடு நிறைய இருக்குது. அதில் என் அனுபவத்தில் முப்பத்தி ரெண்டு விதமான கணபதி வழிபாடுகள் இருக்குது. நான் வந்து அந்த முப்பத்தி ரெண்டு விதமான கணபதி வழிபாடை சொல்கிறதுக்காக நாங்கள் இந்த பதிவு போடலை. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான கணபதி வழிபாடுகள்லையும் ரொம்ப உன்னதமான ஒரு வழிபாடாக எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா மகா கணபதி வழிபாடு.
இந்த மகா கணபதி வழிபாடை எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மகா கணபதி வழிபாடு அப்படிங்கிறத வந்து அதுக்குண்டான மூல மந்திரம் என்ன, அதை எப்படி ஜபம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கணபதி வழிபாடுனா தடைகளை நிவர்த்தி செய்தல், காரிய தடைகளை. நல்ல வீட்லையும் கணபதி வழிபாடு இருக்கும், கெட்ட காரியங்கள் நடந்த இடங்கள்லையும் கணபதி வழிபாடு இருக்கும். அதனால கணபதி வழிபாடுக்கு வேற்றுமைகள் வந்து கிடையாது. கணபதி வழிபாடு பண்ணுவதற்கு வந்து ரொம்ப பெரிய ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் தேவை கிடையாது. சைவ உணவு ரொம்ப சீக்கிரமா பலன் கொடுக்கும். எந்த ஒரு வழிபாட்டிற்கும் வந்து சைவ உணவு பலன் கொடுக்கும். போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் நம்முடைய வழிபாட்டினுடைய இது. ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதான தவிர, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வாழ்க்கையில கஷ்டப்படுவதற்கு காரணமே நாம் செய்த கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் என்பது பாவ புண்ணியத்தின் அடிப்படையில வந்து நமக்கு வந்து வருது. அப்ப நம்ம மேலும் மேலும் வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறது, அடுத்தவர்களை பொறாமைப்படுவது, அடுத்தவர்கள் மேல வந்து என்ன செய்யறது, கோபமாக இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையை கண்டு நாம் எரிச்சல் அடைவது, திட்டுவது, துன்பப்படுத்து, இதெல்லாமே பாவ கணக்குல சேரும். அப்ப நீங்க தெய்வ வழிபாடுங்கிற புண்ணிய பலனை வந்து எவ்வளவுதான் செஞ்சாலும் நீங்க பாவங்களை தொடர்ந்து செல்வதனால உங்களுக்கு இந்த தெய்வ வழிபாட்டினுடைய பயன்கள் வந்து கிடைக்காம போகும். இதுக்காகத்தான் நம்ம வந்து ஜீவகாருண்யமாக இருங்க, போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? யார் யாருக்கு இந்த வழிபாட்டுல வந்து உண்மையான நூத்துக்கு நூறு பலன் கிடக்குன்னு நினைக்கிறவங்களோ அவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த கணபதியுடைய மந்திரம், இந்த கணபதியுடைய மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை குறைஞ்சபட்சம் சொல்லணும் டெய்லி. நூத்தி எட்டு முறை வரைக்கும் அதிகமாக சொல்லலாம். நிறைய, அதாவது இருபத்தோரு முறை குறைஞ்சபட்சம் உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு நீங்க எந்த சூழ்நிலையிலும் சரி, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தோரு முறை தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இதை நிறுத்தாம செய்துக்கிட்டே வரணும். எத்தனை நாள் செய்யணும்னு மட்டும் கேட்டாங்க தயவு செய்து. எனக்கு உண்மையிலேயே வந்து அப்படி கேட்டால் உண்மையிலே கோபம் வரும். இப்போ யாராவது சாப்பிட்றத நிப்பாட்டணும்னு எனக்காவது கேட்டிருக்கீங்களா? யாராவது காசு சேர்க்கறத நிப்பாட்டணும்னு கேட்டிருக்கீங்களா? யாரும் கேட்கறது இல்லை. அப்போ உங்க வாழ்க்கையில உங்க உயிர் இருக்கிற வரைக்கும், நீங்க வந்து காசு தேவைன்னு நினைக்கிற வரைக்கும், வாழ்க்கையில வந்து நீங்க பொண்டாட்டி பிள்ளைகள் பேரம்பேத்திகளுக்கு உங்க வாழ்க்கையில வந்து நீங்க சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற வரைக்கும் வழிபாடுகளையும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கணும். புண்ணிய பலன்களையும் சேர்த்து கொண்டு தான் இருக்கணும். சரிங்களா? அப்போ வந்து நூத்தி எட்டு என்பது மிக அற்புதமான பலன். இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது வந்து யதார்த்தமானது. நீங்க சராசரியா இருபத்தோரு முறை வந்து என்ன செய்யலாம், செய்து வரலாம். சரிங்களா? இதை எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி உட்கார்ந்துக்கோங்க.
உங்களை உங்களுடைய பிறந்த தேதி, நீங்கள் ஒன்றாம் தேதினா சூரியன், ரெண்டாம் தேதினா சந்திரன், மூணாம் தேதி அப்படின்னா ராகு, மூணாம் தேதினா குரு, நாலாம் தேதினா ராகு, இப்படி இந்த கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கிரகங்களுக்கு தகுந்தமான வஸ்திரங்கள் இருக்குது, துணி. அந்த துணியை விரித்து என்ன செய்யலாம்னா உட்கார்ந்து உங்கள் முன்னாடி ஒரு பத்தி கொளுத்தி வச்சு இருபத்தோரு முறை ஜெபம் பண்ணலாம். எப்படி ஜெபம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்கள் குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள் மூதாதையர்களை எல்லாம் வணங்கிக் கொள்ளுங்க. வணங்கிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதையே பரவரத சர்வ ஜனம் மே வசமானய ஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து யார் வேணாலும் என்ன செய்யலாம், ஜபம் பண்ணலாம். நான் சொன்ன வழி பிரகாரம் செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா வந்து நிச்சயமாக படிப்படியாக, ஒரு நாளில் நடக்காது, சிறுக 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 ஒரு மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் ஆகிறப்போ அந்த மலர்கள், அந்த மந்திரங்கள் வந்து உங்கள் உடம்புல வந்து என்ன செய்யும், ரத்த ஒவ்வொரு பதிவுகளையும் நரம்புகளையும் அணுக்களையும் பதிவாகி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும். சரிங்களா? சரி, இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இதை வந்து எப்படி பண்ணுறது, இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து அந்த கணபதியுடைய அருளை ரொம்ப பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், கடை வச்சுருக்கிறேன், தொழில் நிறுவனம் வச்சுருக்கிறேன். அப்போ நான் வந்து என் தொழில் நிறுவனத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீரணும், என் வீட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல எல்லா காரியங்களும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நான் சொன்ன மாதிரி இருபத்தோரு முறை நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா, அதை ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். அதை வந்து எக்காரணம் கொண்டு நிப்பாட்டக்கூடாது. அதை முடிச்சதுக்கு அப்புறமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு ஒவ்வொரு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ரூமில் நாலு மூளை, ஒவ்வொரு மூலையிலையும் நீங்கள் என்ன செய்யணும்னா பத்தி காட்டணும். பத்தி காட்டி இதே மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா அப்படின்னு ஒவ்வொரு திசைக்கும் நாலு முறை ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் கையில் ரெண்டு மல்லிகை பூவு, ரெண்டு அருகம்புல் வச்சுக்கோங்க. வச்சு அந்த அந்த நாலு அந்த அந்த முக்கு ஒவ்வொரு முக்குலையும் வந்து என்ன செய்யணும்னா அப்படியே போடணும். போட்டு போட்டு சொல்லணும். இப்படி நாலு முக்குலையும் சொல்லணும். உங்கள் வீட்டில் ஏதாவது ரூமில், அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய ரூம் இருக்கும்ல, உங்களுடைய கடைன்னா கடை, இல்லை உங்களுக்கு பெரிய கம்பெனி, கம்பெனியில் உங்களுக்கு வந்து உங்கள் கம்பெனியில் தனியாக உங்களுக்குன்னு ஒரு முதலாளிக்குன்னு ஒரு ரூம் இருக்கும்ல, அந்த ரூமில் இதை வந்து போட்டிங்கன்னா உங்களுடைய தடை தாமதங்கள் எல்லாம் என்ன செய்யும்னா விலகி ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து என்ன செய்யும், கொடுக்கும். இது வந்து எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. இதை வந்து செய்யுங்க. உங்க உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி படிப்படியான முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேடி வரும், இது உறுதி அப்படின்னு சொல்லி Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.